ரஞ்சித் குமார், இதுதான் இருக்கக்கூடிய விஷயமா? நல்லா படிச்சு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் கட்டுப்பட்டு நடந்த ஒரு சிறந்த மாணவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனையாத்தான் தமிழ்நாடு இதை பார்க்கணுமா?
இல்ல, அப்படி நம்ம அதை பார்க்க முடியாது. இப்ப நம்ம சொன்ன மாதிரி இது வந்து நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை என்னவோ மக்கள் தொகை அடிப்படையில தான் பிரிச்சாக முடியும்.
ம் ம்
இதுக்கு மாற்று வேற என்ன வழிங்கிறத இவர்கள் வைக்கலாம்.
ம் ம்
அதற்காக நம்ம கொடுக்கவே கூடாது. நீங்க இதை நான் இப்ப அமெரிக்கால செய்யல, யூரோப்பியன் யூனியன்ல செய்யலன்னு அங்கேயே பல பிரச்சனைகள் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பல சட்டங்கள் வந்து இங்கே ஏற்புடையதா இருக்காது. இப்ப யூரோப்பியன் யூனியன் டிக்ளைன் ஆயிட்டு இருக்கு, பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
சார், இந்த ஏரியாவை சமத்துவமா மெயின்டைன் பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்களா இல்லையா?
அதையெல்லாம் நம்ம இங்க வந்து
ம்
இங்க அந்த முயற்சியே ஏன் நடக்க மாட்டேங்குது?
ம் சொல்லுங்க.
இல்ல, பல விஷயங்கள் இப்ப நம்ம அங்க யூரோப்பு அமெரிக்காவை மட்டுமே நம்ம மேற்கோளா காட்ட முடியாது. அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேற, ஐரோப்பியா யூனியனுக்கும் இங்கேக்கும் வேறுபாடு இருக்கு.
ம்
அதுக்குதான் நம்ம சொல்றோம், இன்னும் வட மாநிலங்கள்ல வளர வேண்டியது இருக்கு, அங்க இன்னும் பிரச்சனைகள் இருக்கு. அப்படிங்கிறப்ப அதற்கான பிரதிநிதிகள் அதிகமா வேணும், அந்த மக்களுக்கான ஒரு நல்லதும் கிடைக்கணும். நமக்கு நல்லது வேணும்னு கேட்கறதா தப்பு இல்லை. இப்ப நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கும் அதிகமா கொடுங்க அப்படிங்கறதுல மாற்று கருத்துல எங்களுக்கு வந்து நாங்க இவ்வளவு இது பண்ணிருக்கோம், இதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு காம்பன்சேஷன் கொடுங்க, எங்களுக்கு ஒரு
இல்லை, நாம அதிகமாக கேட்கல, தவறாக புரிஞ்சுக்க வேணாம். நாம எண்ணிக்கையை அதிகமாக கேட்கவில்லை. நாம ஜென்ராம் சார் சொன்ன மாதிரி, இன்னைக்கு முதலமைச்சர் சொன்ன மாதிரி, இந்த பேலன்ஸ் கிடக்கூடாது, இந்த ப்ரொபோஷனாலிட்டி கிடக்கூடாது.
ரைட்
இன்னைக்கு என்ன ப்ரொபோர்ஷன் இருக்கிறதோ நாடாளுமன்ற தொகையில் மக்கள் இதுல இப்போ 543ல என்ன ப்ரொபோர்ஷனேட் 39 தொகுதி இருக்கிறதோ அதே நீங்கள் அதிகமாக்குங்க குறைங்க, அதே ப்ரொபோர்ஷனேட் இங்கே கொடுக்கணும்.
ரைட்,
அப்படி இல்லைன்னா 2001 எந்த காரணம் சொல்லி நம்ம 25 ஆண்டு காலம் இதை தள்ளி வச்சோமோ டிலிமிட்டேஷனை, அதே காரணம் இன்னும் அப்படியே தான் இருக்கிறது. அதே இந்த பிமார் ஸ்டேட்ஸ் என்ற சொல்லக்கூடிய அந்த மாநிலங்கள் வந்து பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணலை, நேஷனல் ஆவரேஜை விட மிக அதிகமாகவே இருக்காங்க.
ஓகே,
அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு வரட்டும், மறுபடியும் ஒரு 25 ஆண்டு காலம் கொடுங்க.
சரி சொல்லுங்க ரஞ்சித்.
இல்ல நிச்சயமா இல்ல. இப்ப நம்ம சொன்ன மாதிரி இப்ப மக்கள் இது உதாரணத்துக்கு இப்ப இவர்கள் குற்றம் சாட்டு வைக்கிறதே பிரதமர் மோடி அவர்கள் மேலதான், பாஜக மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்
இந்த delimitation என்னமோ பாஜக தான் திட்டமிட்டு கொண்டு வர்றது, RSS Sangh பரிவாரோட திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதுதான் இங்க பிரச்சனைங்கிறேன். இதுக்கு நடைமுறையில இருக்கக்கூடியது அரசியலமைப்பு என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம்.
ம்
அதனால பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் 2014க்கு அப்புறம் டீலிமிட்டேஷனை கொண்டு வரணும்னு அவர் ஆசைப்படல.
ம் ம் ம்
அவரோட காலத்துல 2026ல கொண்டு வரதுக்கான சூழல் உருவாயிருக்கு. இன்னைக்கு 2001ல தள்ளி போட்டோம், அது 2026ல நடைமுறைப்படுத்த வேண்டியது இருக்குது.
ம்
அதனால இன்னைக்கு அதுக்கான பேச்சு வந்திருக்கே தவிர பிரதமர் மோடி தன்னோட தேவைக்காக கொண்டு வரல. இது அதுல சாதகமும் இருக்கு, பாதகமும் இருக்கு. இப்போ bjp க்கே கூட சிக்கலை உருவாக்கலாம். அதிகமான எம்பிக்கள் கிடைக்கும், அதிகமான நபர்களுக்கு டிக்கெட் கொடுக்கணும், அதிகமான தொகுதியை ஜெயிக்கிறோம், இந்த சிக்கல்கள் இருக்குது.
ம்
80 தொகுதியில இருக்கக்கூடிய யூபியிலே பல பல தொகுதிகள் பாஜக தோத்து இருக்குது.
ம் ம்
அங்கேயுமே கூட மாற்றங்கள் ஏற்படுது தானே. வெறும் அவர்கள் வந்து யூபினாலே bjp தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம்.
ம்
அங்கேயுமே கூட இந்தி கூட்டணி ஜெயிக்கிறாங்க, அயோத்தியால கூட
இல்ல,
இருங்க இருங்க, அவர்
மாற்றம் ஏற்படுது. சோ இவர்கள் அந்த மாதிரி இருக்கும்பொழுது வெறும் இது bjp, மோடி, RSS இப்படிங்கிற ஒரு இதை வச்சு இப்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறோம்.
இல்லை, நான் மறுபடியும் என்ன சொல்றேன், bjp விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க, நமக்கான மாநில உரிமை. இப்போ நீங்களும் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, தமிழராக இருக்கீங்க, நம்ம மாநிலத்துக்கான உரிமை குரலாக மட்டும்தான் பேசுறது, அரசியல் கூட வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேற ஒரு உதாரணம் கூட நமக்கு தெரியும். நிதிக்குழு ஒவ்வொரு மாநிலத்துக்கான நிதியை ஒதுக்குவதில் பல்வேறு படிநிலைகளை ஆராய்ந்து அதற்கேற்ற மாதிரி நிதி ஒதுக்குவாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. இதே அடிப்படையில தான் 1971 மக்கள் தொகை அடிப்படையில தான் நிதிக்குழு வந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. 2011 அடிப்படையில் ஒதுக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரொபோசல் வந்தப்ப தமிழ்நாடு, கேரளா எல்லா ஸ்டேட்டும் தென்னிந்திய மாநிலங்கள் சேர்ந்து கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. 1971 மக்கள் தொகை என்ன, 2011 மக்கள் தொகை என்ன, அப்ப நாங்க கஷ்டப்பட்டு நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு நடந்ததுக்கு எங்களுக்கு இவ்வளவு குறைவா நிதி ஒதுக்குவீங்களான்னு ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. அப்ப ஏற்கனவே ஒரு உதாரணம் இருக்கு, நிதிக்குழு நிதி ஒதுக்குவதில் ஒரு பாரபட்சம் நடந்திருக்கு மக்கள் தொகையை வச்சு. அது அப்படியே இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு வராது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை எப்படி நம்ப முடியும்?
இல்ல, இப்ப இந்த நிதி குழுவிலேயே பாத்தீங்கன்னா இந்த பினான்ஸ் கமிஷன்லயுமே கூட வெறும் மக்கள் தொகை அடிப்படை மட்டுமே கிடையாது அப்படிங்கறத பாக்குறோம். இப்ப இது வந்து
இல்ல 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 இல்ல, அப்படி ஒரு பிரச்சனை நடந்தது சில ஆண்டுகளுக்கு முன்பு, பெரிய அளவுக்கு அது எதிரொலித்தது.
இல்ல அதுதான் சொல்றேன்.
71 மக்கள் தொகைக்கு பதிலாக 2011 மக்கள் தொகை எடுத்தாங்க. அப்படியெல்லாம் அனுமதிச்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது ரொம்ப சொற்பமா கிடைக்கும்னு தான் மிகப்பெரிய பலத்த எதிர்ப்பு குரல் வந்தது. நீங்க தொடர்ந்து விவாதங்கள்ல பங்கெடுக்கிறதுனால உங்களுக்கும் நினைவு இருக்கும், இல்ல சொல்ல எதுவும் தயங்குறீங்களா எனக்கு தெரியல.
இல்ல அது இல்ல மக்கள் தொகையும் ஒரு குறிக்கோளா குறியீடா வைக்கிறாங்க. அது நீங்க சொன்ன 71ல இருந்து 2011க்கு வரும்பொழுது சில சிக்கல்கள் ஏற்படும் தான்.
ம் ம்
ஆனா அது மட்டுமே அந்த பினான்ஸ் கமிட்டியோட இருக்கிற சூழல் வேற, இதுல வேற.
ம்
அதே மாதிரி இதுல நம்ம வந்து வைக்க வேண்டிய கோரிக்கை இன்னும் வந்து அந்த கமிஷன் உருவாகும், அவர்கள் வந்து கருத்து கேட்ப எடுப்பாங்க, அது பல்வேறு விஷயங்கள் இருக்கு.
ம் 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 ம்
வெறும் மக்கள் தொகை மட்டுமே கணக்கிடாம வளர்ச்சி விகிதம் இதெல்லாமே கணக்கில் எடுக்கும் பொழுதும் எப்படி பார்த்தாலுமே இதுல என்ன சிக்கல் இருக்குன்னா வட மாநிலங்களுக்கு தேவை அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
ம் ம்
அதனால நம்ம இப்ப நமக்கு வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை கேட்கலாம். இப்ப நம்ம வந்து 8 தொகுதி குறைங்கிறாங்க, சிலரோட கருத்து கணிப்படி 2 தொகுதி கூடும் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அப்ப நம்ம வந்து என்னன்னா இப்ப யூபியில இருக்கக்கூடிய மக்கள் தொகை, யூபியில இருக்கக்கூடிய நிலப்பரப்பு அதோட தாண்டி கணக்கு போடும் பொழுது அங்க வந்து அவர்களுக்கு 30 தொகுதி 40 தொகுதி கூட வருதுன்னா நமக்கு ஒரு 20 தொகுதி கூட வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கலாம். அந்த அந்த கமிஷன்ல நம்ம சொல்ல போறோம், அதுக்கான வாய்ப்புகள் கொடுக்க போறாங்க.
ம்
அதெல்லாம் தாண்டி தான் எடுக்க போறாங்களே தவிர இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து எடுத்ததுமே யூபிக்கு 120 கொடுத்துருங்க, குஜராத்துக்கு ஒரு இன்னொரு 10 சீட்டு கொடுத்துருங்க, தமிழ்நாடு ஓட்டே போட மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு 10 குறைச்சு விடுங்கன்னு சொல்ல போறது இல்லை. அப்படி முடிவு எடுக்க முடியாது.
ம்
இதுக்கு ஒரு கமிட்டி உருவாக போறாங்க, அந்த கமிட்டியில எக்ஸ்பர்ட்ஸ் இருக்க போறாங்க, கருத்து கேட்பு எடுப்பாங்க, கருத்து கேட்டு தான் முடிவு எடுக்க போறாங்க.
ம்
கருத்துகள் எல்லா ஒரு திட்டங்களுக்கும் எல்லா இதுக்குமே வந்து கருத்து கேட்டுட்டு தான் அரசு சட்டங்களை கொண்டு வராங்க.
ம் எங்க பொதுப்பட்டியலில் இருக்க கல்விக்கே கருத்து கேட்காம ஒரு நீ இதை பண்ணுனாதான் உனக்கு நிதி கொடுப்போம்னு சொல்லும் போது இதை எப்படி நம்ப முடியும்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
இல்ல திரு ரஞ்சித், திரு
இல்ல இப்ப அதான் சொன்ன அந்த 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 ஸ்கீமுக்கு என்ன உண்டோ அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
சார், கமிட்டி போட போறது இல்லை, delimitation கமிஷன்னு போட போறாங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த அந்த ஃபண்டு வந்து இப்ப
அவங்க எது சொன்னாலும் அதுதான் வேதம்.
வேதம் delimitation கமிஷனுக்கு
அவங்க வார்த்தையில சொன்னா அதுதான் வேதம், அது மாற்றத்துக்கு
இல்ல
எஸ், இல்ல அவங்க
மிகப்பெரிய அதிகாரம் இருக்கிறது.
உட்படாதது.
கேட்கிற அது கான்ஸ்டிடியூஷன் பாடியா தான் இருக்கும்.
அதாவது கல்வி
மறுசீரமைப்பு ஆணையம் அப்படித்தான் இருக்க முடியும்.
இருக்கும் இருக்கும் இருக்கும். நாம
அவங்க எப்படி கருத்து கேட்பு பண்ணுவாங்க? நீங்களா ஒரு ஒரு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல Delimitation கமிட்டி வந்து அவர்களோட அந்த கமிட்டி மட்டுமே முடிவெடுக்க போறதில்ல.
ரஞ்சித் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதுதான் நீங்களே கூட ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, 10 முறை பிரதமர் வந்தாரு தேர்தலுக்காக அப்படின்னு.
ம்
அப்ப 2014 2019 என்ன இருந்ததோ அதே தான். இப்ப 2019 பாஜகக்கு என்ன கொடுத்தாங்களோ தமிழக மக்கள் அதே தான் இருந்துச்சு, 14லயும் 19லயும் சூழல்.
ம்
அதுக்காக 2024 தேர்தலில் பிரதமர் மோடி தமிழ்நாடு போய் பயன் இல்ல, 10 முறை அங்க போயிட்டு நேரத்தை வீண் பண்றதுக்கு யூபிலேயே இருந்துடலாம்னு அவர் இருக்கலையே, இங்கேயும் வந்து முயற்சி பண்ணாங்க.
ம்
அதற்கு என்ன சொல்லப்பட்டது, வட மாநிலங்கள்ல அவர்கள் வந்து அடித்து விரட்டப்படுறாங்க, அங்க வந்து சீட்டு குறைஞ்சிரும், அதனால அதை காம்பன்சேட் பண்றதுக்கு எப்படியாவது தென் மாநிலங்களை பிடிக்க பாக்குறாங்கன்னு இதே விவாதங்கள்ல சர்ச்சைகள் எழும்புச்சு.
ம் ம் ம்
அப்ப நமக்கு
குறைஞ்சதா குறையலையா?
ம் இருங்க, முடிச்சிடட்டும்.
தேவைக்கேற்ற மாதிரி நம்ம மாத்திக்கிறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க ரஞ்சித்.
இல்ல இப்ப நம்ம தென் மாநிலங்கள்ல வந்து குறி வச்சு வராங்க, தென் மாநிலங்கள்ல வந்து எப்படியாவது அங்க இழக்கிறதை இங்க சரி கட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வராங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது தானே.
ம் ம் ம்
அதை தான் நான் சொல்றேன், திரும்ப திரும்ப வந்து இது வெறுமனே வந்து தேர்தலை மட்டுமே தான் மையமா வச்சு செய்யறாங்கன்னு சொல்லவே முடியாது.
ம்
அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, 40 தொகுதி திமுக மட்டுமே தான் இருக்கும்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்
நாளைக்கு பாஜக கூட இங்க 40 தொகுதி வெற்றி பெறலாம்.
ம்
15 ஆண்டு காலம் டெல்லியில ஆட்சியில இல்லாம இருந்தாங்க, இன்னைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு, அது சொல்ல முடியாது.
ம் ம்
இப்ப இத்தனை ஆண்டு காலம் வந்து ஆம் ஆத்மி வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருந்தாங்க.
ம்
மத்தியில பாஜக ஆட்சியில இருக்கும்பொழுது வந்து ஆம் ஆத்மி வெற்றி பெற்றுட்டு இருந்தாங்க டெல்லியிலேயே.
ம் ம் ம்
இப்ப அது வடமாநிலம் இல்லையா? இன்னைக்கு வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அரசியல் வந்து கணக்கு எப்படி வேணா மாறலாம்.
ம்
அதனால சீட் அதிகமாயிட்டா அது பாஜக தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற சொல்ல முடியாது.
ம் சரி, ஓகே.
நீங்க
அப்ப இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பாஜக உள்ளிட்ட வலதுசாரி சிந்தனை உள்ள இல்ல பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் பங்கேற்கணுமா வேணாமா, எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல பங்கேற்று கருத்துக்களை சொல்லலாம்.
ம்
அவர்கள் பங்கேற்று அவர்கள் இந்த கூட்ட அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிடுறாங்க, அவர்கள் பாஜக அழைப்பு கொடுத்திருந்தா பாஜகவும் போய் பாஜகவோட கருத்துக்களை சொல்லலாம்.
ம் ம்
இந்த விவாதங்களை அங்க அவங்க சொல்லலாம். இல்ல அவர்கள் வந்து இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம்னா பாஜக என்ன சொன்னாங்கன்னா, அந்த மதுரையில டங்ஸ்டன் பிரச்சனைக்கு அவர் குரல் கொடுத்து மக்கள் பிரச்சனையை வந்து அதை மத்தியில கொண்டு போய் சேர்த்து அதை நிறுத்தினாங்க.
ம் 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 ம்
பாஜக அவர்கள் கோரிக்கை வைக்கிற எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இப்ப இதுவுமே கூட பாஜக வந்து தமிழக பாஜக பிரதிநிதித்துவப்படுத்தலாம்.
ம்
தமிழ்நாட்டுல எங்களுக்கும் வந்து ஒரு 10 சீட்டு பாஜகவுக்கு லாபம் தானே, 40 சீட்டுக்கு 50 எம்பிக்கு சீட்டு கொடுக்கலாம்ல, 50 பேருக்கு சீட்டு கொடுக்கலாம், ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்
அதனால தமிழக பாஜக அதுக்கான கோரிக்கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குமே.
ம்
ஏன்னா இப்ப தமிழக பாஜக அதனால இப்ப யூபியில அதிகமா சீட்டு கிடைக்கிறனால தமிழக பாஜக எந்த லாபமும் இல்லை. அங்க எனக்குமே கூட யூபியில அதிகமா சீட்டு கிடைக்கிறனால எனக்கு எந்த பயனுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி எனக்கு எங்க தொகுதி வந்து இன்னும் வந்து குறைவான மக்கள் தொகைக்கு ஒரு எம்பி இருந்தாருன்னா இன்னும் நலத்திட்டங்கள் கிடைக்கும், நானும் அதுல பயனடைவேங்கிறது என்னோட கருத்தா இருக்கு.
இல்ல, ஆனா நீங்க சொல்லும் போது என்ன சொல்றீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு 20 சீட்டு கிடைச்சா தமிழ்நாட்டுக்கு 10 கேட்டு வாங்கிக்கலாமேன்னு சொல்றீங்க. அதுலயே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கே உங்க பேச்சிலேயே. உத்தரப்பிரதேசத்துக்கு 20 நமக்கு 10 போதும்னு நீங்களே ஏன் அந்த முடிவுக்கு வர்றீங்க?
இல்ல இல்ல, அதாவது மக்கள்
இதுவே ஒரு ஒரு உங்களை தாழ்த்திக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லையா?
இல்ல மக்கள் தொகை அங்க அதிகமா இருக்காங்க, தேவைகள் அங்க அதிகமா இல்ல நமக்கு மக்கள் தொகையை வந்து பிரச்சனையா இருக்குது.
ம்.
இன்னொன்னு வந்து வளர்ச்சி திட்டங்கள் நம்ம தான் வந்து முன்னேறிட்டோம், நம்மளே தான் கிளைம் பண்ணிக்கிறோம்.
ஏங்க, நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா ஸ்கோர் பண்ணிருக்கீங்க.
நம்ம வந்து
ரஞ்சித் குமார் உட்பட இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா படிச்சு தேர்வெழுதி சிறந்த மாணவன்ற விருதை வாங்கி இருக்கிறோம். அப்புறம் ஏன் நம்மளே தாழ்த்திக்கணும்? இது என்ன விதமான மனநிலைன்னு கேட்கிறேன்.
இல்ல பிரதிநிதித்துவம் வந்து அந்த மக்களுக்கான செயல்பாடுகளை கொண்டு போய் சேர்த்துறதுக்கான விஷயங்கள் வேணும்.
ம்.
இது வந்து நம்ம யாரு நல்லா படிச்சிருக்கோம், யாரு முன்னேறி இருக்கோம் அப்படிங்கிறது இல்ல.
இல்ல, நான் ஓப்பனாவே கேட்கிறேன். இப்ப உங்களை போன்ற வலதுசாரிகள் பலரும் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களின் நிலையை விட அவங்களுடைய பல வாழ்வாதார படிநிலைகளை விட அங்க இருக்கக்கூடியவங்களை பத்தி தான் அதிகம் யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை எதிரொலிக்குது. அங்கிருந்து வரக்கூடியவங்கள்ட்ட பேசுறதுக்கு நம்ம ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னு பேசுறீங்க. அவங்களுக்கு ரொம்ப அதிகமான மக்கள் தொகை இருக்கு, அதனால அதிகமா பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு பேசுறீங்க. அப்ப வட மாநிலங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கான அதிக கரிசனம் தான் வலதுசாரிகளுக்கு அதிகமா தமிழ்நாட்டில இருந்து வெளிப்படுது.
இல்ல அதுதான் சொல்றேன் இல்லையா, இப்ப யூபி இல்ல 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 நீ இப்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது இந்த இனவாத பிரச்சனையை உருவாக்குறதுனால சொல்ற திமுக இந்த விஷயத்தை எடுத்து அது ஒரு
நம்ம மாநிலத்துக்கான கரிசனம் ஏன் அதிகமா வெளிப்படுறது இல்லைன்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல இல்ல
திமுக தவறு செய்கிறது விட்டுருவோம்,
வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்குது.
இல்ல இல்ல இதுல எங்க
திமுகவை விட்டுருவோங்க.
இல்ல இல்ல வெறுப்பு பிரச்சாரத்தை
இனவாதம் வந்தது?
இல்ல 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 நீங்க இல்ல இது ரெண்டு இல்ல பலரும் இதான் பண்றீங்க.
பண்றதுனாலதான் பிரச்சனைங்கிற. நான் அதான் சொன்னேன்ல, யூபிக்கு அதிகமா கிடைக்கிறனால எனக்கு எந்த லாபமும் கிடையாது.
இல்ல ரஞ்சித் ஒரே நிமிஷம், நீங்க திமுகவை எதிர்ப்பது என்பது வேறு, தமிழ்நாட்டின் உரிமைகளை பேசுவது என்பது வேறு. திமுகவை நீங்க எதிர்க்கிறீங்களா? அரசியல் ரீதியா ஏத்துக்கங்க, அது பிரச்சனை இல்ல. தமிழ்நாட்டின் உரிமைகளை திமுக எதிர்ப்போட முடிச்சு போட்டுக்கிட்டு நீங்க உங்களை நீங்களே தாழ்த்தி பேசுறதுங்கிறது வந்து எந்த விதத்துல சரியான ஒரு வாதமா இருக்க முடியும்னு கேட்கிறேன்.
இல்ல அதுதான் நான் சொல்றேன் இல்ல, தமிழ்நாட்டுக்கு எம்பி சீட்டு குறைக்கணும், தமிழ்நாட்டுக்கு எம்பி சீட்டு கொடுக்க கூடாதுங்கிறது இல்லையே. இப்ப இங்க கிடைச்சா நல்லதுன்னு தான் நானும் சொல்றேன்.
நீங்க என்ன சொன்னீங்க?
இங்க 40
உத்தரப்பிரதேசத்துக்கு 20 கொடுங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு 10 கேட்டு வாங்கிக்கங்க அப்படிங்கிறீங்க. நீங்க என்ன ஆப்ஷன் கொடுக்குறீங்க?
இல்ல
என்ன சலுகை கொடுக்குறீங்க? நீங்க எதுக்கு நீங்க சலுகை கொடுக்கணும்?
இல்ல இல்ல மக்கள் தொகை அடிப்படையில உருவாக்கும் பொழுது நான் சொல்றது வந்து, இப்ப இவர்கள் சொல்றாங்க இல்லையா குறையும்னு சொல்றாங்க.
ம்
அப்ப நாம என்ன கோரிக்கை வைக்கணும்னா, அவனுக்கு கொடுக்காதேன்னு சொல்லாதீங்க, அவனும் கிடைக்கும் போது நமக்கும் கிடைக்கணும்னு தான் நான் சொல்றேன்.
ம் ம்
நமக்கு ஒரு 10 சீட்டு கிடைக்கட்டும், அவனுக்கு ஒரு 20 சீட்டு கிடைச்சா
ரைட். இல்ல அவங்களும் கொடுக்காதீங்கன்னு சொல்லல, அந்த ப்ரொபோஷன் மாற வேணாம்னு தான் சொல்றாங்க.
ஆமா,
அதான்
ரைட், ஓகே.
அதாவது இல்ல.
ப்ரொபோசல் மாற வேண்டாம்னா இதை நடைமுறைப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்றது என்ன அர்த்தம்னா, நீ கொடுக்காத, யாருக்குமே எந்த இதுவும் திட்டமும் வேண்டாம், அங்க ஒரு 10 20 சீட்டு கிடைக்கட்டுங்கிறத ஏன் கிடைக்க கூடாதுன்னு நம்ம சொல்லணும் அப்படிங்கிற.
ம் ம் ரைட் ரைட்.